வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவருட்பா. இன்று திருவுலாத்திரம். பாடல்: தென்னஞ்சோலை வளர் ஒற்றியூர்வாழ் செல்வ தியாகர் அவர் பின்னும் சடைமேல் பிறை விளங்கிப் பிறங்கா நிற்க வரும் பவனி மன்னுங்கரங்கள் தலை குவித்து வணங்கி வாழ்த்திக் கண்டலது துன்னும் துவர்வாய் பெண்ணே நான் சோறு எள்ளளவும் உண்ணேனே. இந்த பாடலின் பொருள்: நெருங்கிய பவளம் போன்ற வாயை உடைய தோழியே, தென்னை மரங்கள் நிறைந்த சோலைகள் வளர்ந்திருக்கும் திருவொற்றியூரில் கோயில் கொண்டிருக்கும் செல்வராகிய தியாகேசராம் சிவபெருமான் தமது பின்னிய சடாமுடியின் மேல் பிறைச்சந்திரன் பிரகாசித்து விளங்க வருகின்ற திரு உலாவை பொருந்திய எனது கைகளை சிரமேல் குவித்து தொழுது போற்றி தரிசித்த பின் அல்லது அதற்கு முன்னதாக எள்ளளவும் அன்னம் உண்ணமாட்டேன்.